இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஸ்டோரி தான், பார்த்துடலாமா? ஒரு சின்ன பையன் வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரோட்ல வந்து வித்துட்டு இருக்கான். அப்பன்னு வந்து அவனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ ரோட்லேயே வந்து ஒரு வீட்டை கதவை தட்டி பார்ப்போம்னு சொல்லி கதவை தட்டுறான். தட்டினா ரொம்ப அழகான பொண்ணு. சரி, இந்த பொண்ணுகிட்ட போய் எப்படி நம்ம சாப்பாடு கேட்கன்னு சொல்லி தண்ணி மட்டும் தாங்கன்னு கேட்டுறான். ஆனா வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இந்த பையன் பசியில இருக்கான்னு கண்ணை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, பிரெட்டும் பாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கு. அந்த பையனும் பசியில இருந்ததுனால சாப்பிட்டுட்டு இதுக்கு எவ்வளோ ரூபான்னு சொல்லுங்க கொடுத்துறேன் அப்படின்னு உடனே இந்த பொண்ணு நான் கைண்ட்னஸ்க்கெல்லாம் விலை வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே நேரம் இந்த பையன்ட்டையும் காசு இல்லையா, ஸோ வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். கொஞ்சம் வருஷம் ஆகுது. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிருக்கு. எல்லா ஹாஸ்பிட்டலையும் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்ப்பாங்க, ரொம்ப செலவழிஞ்சிரும். கடைசியா வந்து ஒரு ஃபேமஸ் டாக்டர், நரம்புக்கெல்லாம் பார்க்குற டாக்டர்கிட்ட அந்த பொண்ணை கூட்டிட்டு போவாங்க. அவர் வந்து இந்த பொண்ணை ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் மாதிரி நல்லா எஃபர்ட் எடுத்து நல்லா ரிசர்ச் பண்ணி இந்த பொண்ணுக்கு அந்த என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சு அதை மாற்றி கொடுப்பாரு. ஆனால் இந்த பொண்ணு வந்து என்னதான் நோய் சரியாயிருந்தாலும் பில்லை நினைச்சு பயப்படும், ஹாஸ்பிட்டல் பில்லை வச்சு. ஏன்னா ஏற்கனவே நிறைய செலவழிச்சிருக்கும் இல்லையா. அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல பில்லை பார்த்தா பில்லு வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டாச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் கிளாஸ் வந்து பாலால அப்படின்னு. அப்பதான் இந்த பொண்ணுக்கே தெரியும் அந்த பையன்தான் இந்த பையன்னு. அதாவது ரியல் லைஃப்ல வந்து நீங்க பண்ணதை யாரும் ஞாபகம் வச்சிருப்பாங்களா மாட்டாங்களான்றது தெரியாது. பட் நீங்க யாருக்கா உதவி பண்ணீங்கன்னா கடவுள் ஞாபகம் வச்சு ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது கடவுள் வந்து உங்களுக்கு அந்த உதவியை கொடுத்துருவாரு. ஏன்னா எல்லா நேரத்திலையும் மனுஷங்க உதவி ஞாபகம் வச்சிருப்பாங்கன்றது சொல்ல முடியாது.